தனுசு ராசினியர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு கேது பயிற்சி மூலமாக இந்த கேது பகவான்கள் என்னென்ன மாற்றங்களை தனுஷ்ராசினியர்களுக்கு கொடுக்க போகிறாங்க என்னென்ன விஷயங்கள்லாம் முன்னேற்றம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம் தனுசு ராசிக்கு நான்காம் இடத்தில் அமர்ந்த ராகு பகவான் ராசிக்கு மூணாம் இடத்தை நோக்கி பயணிக்கிறார் தனுசு ராசிக்கு பத்தாம் இடத்தில் அமர்ந்த கேது பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை நோக்கி செல்கிறார் ஸோ அப்போ இந்த ராகுவும் கேதுவும் ராசிக்கு என்ன அற்புதமான சூழ்நிலையை நோக்கி தரப்போகிறாங்க ஏற்கனவே நம்ம பல வீடியோ சொன்ன மாதிரி தான் சனி பயிற்சி வீடியோ மற்றும் குரு பயிற்சி வீடியோ சொன்னது என்னென்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அற்புதமான சூழ்நிலைகளை நல்ல விதமான பலன்களை கிடைக்க போகிற ராசியில் தனுஷ் ராசி முதன்மையான ராசி கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாகவே நீங்கள் நினச்ச விஷயத்த நினைச்ச மாதிரி செய்ய முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கீங்க மனசில் ஒன்று நினைக்கிறது நடக்கிறது ஒன்றா இருக்கும் மனசை விட்டு வெளியே சொல்ல முடியாத சூழ்நிலைகள் பலவிதமாக இருந்திருக்கும் அதுவும் தனுசு ராசியில உள்ள ஆசிரியர்கள் பல போராட்டத்தை சந்திச்சிருப்பாங்க மாணவ செல்வங்கள் என்று கருதப்படுகின்ற மாணவர்கள் ஆசிரியர்கள் பேச்சை கேட்டிருக்கவே மாட்டாங்க இதனால் நம்மளுடைய தனுசு ராசி ஆசிரியர்கள் மாணவர்களை புரிய வைக்க பலவிதமாக ட்ரை பண்ணியிருப்பாங்க தோற்றுருப்பாங்க அதே போல் ஐடி துறையில் வேலை பார்க்குறவங்க பேங்க் டிபார்ட்மெண்டில் வேலை பார்த்தவங்க மக்கள் தொடர்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களை வேலை பார்த்த தனுஷராசிரியர்களுக்கெல்லாம் அழுத்தம் போராட்டம் கவலை என்ற சூழ்நிலையை ஒரு வருட காலமாக கிட்டத்தட்ட ஒரு வருடமாக ரொம்ப சந்திச்சிருப்பாங்க ஏன் எங்களை மட்டும் யாரும் புரிஞ்சுக்கிற மாட்டேங்காங்க நான் உண்மையாக இருந்து நேர்மையாக இருந்து விசுவாசமாக இருந்த என்ன ஏன் மதிக்கலை ஏன் மதிக்கலை அப்படின்னு கேள்வியவே உங்களுக்குள்ளே கேட்டிருப்பீங்க உங்கள் பக்கத்தில் உள்ள நண்பர்கள்டுமே கேட்டிருப்பீங்க ஸோ அவ்வளோ போராட்டம் இருந்திருக்கும் ஸோ இந்த நிலையெல்லாம் மாறுமா எப்போ மாறும் அப்படின்னு எதிர்பார்த்த நம்மளுடைய ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கிரகங்கள் கொடுக்க போகுது இந்த பயிற்சிக்கு அப்புறம் உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறுவதற்கான ஆற்றலை கிரகங்கள் கொடுக்கின்றன இவ்வளவு நாட்களாக நீங்கள் போராடி போராடி பார்த்து நடக்கலை அப்படின்னு நினச்ச விஷயம் இனிமேல் நீங்கள் அதுக்கான முயற்சி எடுக்கும்போது வெற்றி கிடைக்கும் தடைகள் எல்லாம் விலக போகுது அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல மாற்றம் ஏற்படும் உங்களுடைய வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் ஒரு முடிவு காலம் கிடைக்கும் வீடு கட்டி புதிய வீடு கட்டி அல்லது புதிய வீடு வாங்கி அதன் மூலமாக மகிழ்ச்சியை பெறக்கூடிய ஆற்றல்கள் ரீதியாக ஏற்படுகின்றன புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் உண்டு பதவி உயர்வு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு பதவி உயர்வுனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்ததை விட அடுத்த ஸ்டெப்புக்கு அடுத்த ஸ்டெப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் கிடைக்கும் இவ்வளவு நாட்களாக உங்களை வேலையை மட்டும் வாங்கி அதாவது என்ன சொல்லுவோன்னா சுரண்டி சாப்பிட்டாண்டா அப்படிம்பாங்க அதே மாதிரி உங்களை அதிகமாக வேலை வாங்கிட்டு குறைஞ்ச தொகையை கொடுத்துருப்பாங்க குறைஞ்ச சம்பளம் கொடுத்துருப்பாங்க குறஞ்ச மதிப்பு கொடுத்துருப்பாங்க அதுக்கு நீங்கள் மனசார கஷ்டப்பட்டு ஒவ்வொரு நாளும் அழுதுபோன்ற காலங்கள் அதிகம் அதே போல் உங்களுடைய கண்ணாடியை பார்த்து முகம் பார்க்கும் கண்ணாடியை பார்த்து நீங்களே நிறையா பேசியிருப்பீங்க ஏண்டா ஏன் எனக்கு மட்டும் இப்படி நான் உண்மையாக தானே இருக்கேன் நல்லா தானே வேலை பார்க்குறேன் ஏண்டா என்னையை விட்டுட்டு வேலையை பார்க்காதவனுக்கு மதிப்பு கொடுக்கீங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ளேயே கேள்வி கேட்டிருப்பீங்க ஸோ அந்த நிலையில் ஒரு மாற்றம் ஏற்பட்டு உங்களுக்கான அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய செயல்பாடுகள் உங்களுக்கான ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய செயல்பாடை நோக்கி நீங்கள் பயணிப்பீர்கள் புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு தொழில் தொடங்கிட்டு லாக் ஆகி தொழிலை விட்டுட்டு வந்தவங்க கூட புதிய தொழில் தொடங்குவீங்க அதாவது தொழிலில் போராடிக்கிட்டே இருக்கேன் தொழிலில் ஒரே புகராட்டமாக தான் இருக்குது தொழிலில் வெற்றி பெற முடியல அடுத்த கட்ட நகர்வை நோக்கி பயணிக்க முடியல அதே இடத்துல தான் ஒரு வருஷமாக போராடுறேன் இந்த வருஷம் லாபம் வந்துடும் அடுத்த வருஷம் லாபம் வந்துடும் போராடுறேன் ஆனால் கிடைக்க மாட்டேங்க அப்படின்னு நினச்சவங்களுக்கு தொழிலில் ஒரு ஏற்றம் உண்டு தொழிலில் ஒரு வெற்றி உண்டு உங்களுடைய வீட்டில் வயது மூத்தவர்கள் இனிமேல் உங்களை மதிப்பாங்க வர நாட்களாக நீ சின்ன பையன் போடா நீ எதுவுமே செய்ய மாட்டேன் நீ எது செஞ்சாலும் தப்பாக தான் செய்வேன்னு சொல்லி உங்களை விட வயது மூத்தவர்கள் உங்களை வார்த்தைகளாக கஷ்டப்படுத்தியிருந்தாங்கன்னா அந்த வார்த்தைகளை அவங்க வாபஸ் வாங்கிட்டு உன்னால் முடியும் தம்பி உன்னால் முடியும் பாப்பா நீ செய் உனக்கு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி உங்களை விட வயது மூத்தவர்கள் உறுதுணையாக இருப்பாங்க அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தனுசுராசி பெண்களுக்கு மாமனார் மாமியார் குடும்பம் ரொம்ப இருந்திருக்கும் அது என்ன சொல்கிறேன்னா சொல்ல முடியாத அளவுக்கு அழுத்தம் இருந்திருக்கும் நாங்கள் என் கணவர் கூட உண்மையான பாசமாக இருந்தேன் ஆனால் என்னுடைய கணவரை என் பக்கம் திரும்ப விடாமல் என்னுடைய மாமனாரும் மாமியாரும் லாக் பண்ணி வச்சிட்டாங்க நான் மனசார கஷ்டப்பட்டு அவங்களுக்கு எந்த வார்த்தைகளும் சொல்லாமல் அவங்கள்ட்ட சண்டை போடாமல் நான் மனசார மட்டும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் இதுக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்காதா இதுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்காதான்னு சொல்லி நான் போகாத கோயில் கிடையாது வேண்டாத சாமி கிடையாது ஆனால் இன்னும் அவர்களுடைய வார்த்தைகளால் என்னை காயப்படுத்துகிறாங்க ஸோ இதிலேருந்து நடுவேறு வேணாம் அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நம்முடைய ராசி பெண்களுக்கு குடும்ப பெண்களுக்கு உறுதியாக உங்களுடைய அங்கீகாரம் பிரதிபலிக்கப்படும் இனிமே உங்களுடைய மாமனார் மாமியார் உங்களை மதிப்பாங்க உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும் இனிமே கவலைப்பட வேண்டாம் உங்களுடைய கணவர் உங்களை புரிந்து கொள்வார் உங்கள் மீது அன்பு செலுத்துவார் அவர் உங்களுக்காக உங்களுடைய மாமியார்டையும் மாமனார்டையும் கண்டிப்பாக பேசுவாங்க அந்த ஒற்றுமை ஏற்படும் மன மகிழ்ச்சிகள் ஏற்படும் குடும்பத்தில் சந்தோஷம் இருக்குதுன்னு சொல்லி தனுசு ராசி பெண்கள் சொல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும் தனுசு ராசியில் பூராட நட்சத்திரத்தில் உள்ள பெண்கள் திருமண வாழ்க்கையில் போராடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா போராட்டம் முடிவுக்கு வரும் போராட்டம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை கொடுக்கும் உங்களுக்கு வேதனையை நீக்கி கவலையை நீக்கி சந்தோஷத்தை கொடுக்கும் இரண்டாவது திருமணத்துக்காக காத்திருக்கும் தனுஷராசினியர்களுக்கு அதற்கான செயல்பாடுகளை செய்து கொடுக்கக்கூடிய அமைப்பு கிரகங்கள் கொடுக்கும் அதே போல் இவ்வளோ கனவு மனைவி ஒற்றுமையில் பிரிஞ்சு நீ வேறு நான் வேறு இல்லை பேசவே வாய்ப்பில்லாமல் இருக்குது அப்படிங்கிற சூழ்நிலை யாராச்சும் இருக்காங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு அந்த சூழ்நிலையிலிருந்து மாற்றம் கிடைக்கும் உங்களுடைய கணவன் மனைவி ஒற்றுமை பெறக்கூடிய அமைப்பில் ஏற்படும் உங்களுடைய கணவர் உங்களை புரிந்து கொண்டு உங்கள் மீது அன்பு செலுத்துவார் உங்கள் மனைவி உங்கள் மீது புரிந்து கொண்டு உங்களுக்கான நேரத்தை ஒதுக்கி உங்களுடன் செயல்படுவார்கள் என்பது கிரக ரீதியான உண்மை குழந்தை பாக்கியத்துக்காக காத்து கொண்டிருக்கும் ராசி என்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு உடன் பிறந்தவர்கள் இவ்வளவு நாட்களாக உங்களை புரிந்து கொள்ளாமல் உங்களுக்கு அழுத்தத்தை கொடுத்து வந்தார்கள் என்றால் அந்த அழுத்தம் விலகி இனிமே அவர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள் சகோதர சகோதரி பாசம்னா என்ன அந்த பாசம் கிடைச்சிடுமா அப்படின்னு சொல்லி ஏங்குற நம்மளுடைய ராசி என்பர்களுக்கு உண்மையான பாசம் இனிமே கிடைக்கும் நாளாக கிடைச்சதெல்லாம் போலியான பாசமாக கூட இருந்திருக்கலாம் அல்லது பாசமே இல்லாமல் கூட இருந்திருக்கலாம் இனிமே உண்மையான பாசத்தை நீங்கள் எதிர்கொள்வீர்கள் அதன் மூலமாக மகிழ்ச்சியும் கொள்வீர்கள் நான் இருக்கேன் உனக்கு உதவி செய்யுன்னு சொல்லி உறவுகள் மூலமாக உங்களுக்கு ஒரு பாண்டிங் ஏற்படும் போராட்டம் இல்லாத ஒரு செயல்பாடு தடைகள் இல்லாத செயல்பாடுகளை நோக்கி இனிமே பயணிப்பீங்க அம்மாவுக்கு ஆஸ்பத்திரி செலவு நிறையா செலவழிச்சிட்டேன் இனிமே செலவழிக்க காசு கூட இல்லை அப்படின்னா நினைச்ச உங்களுக்கு அம்மாவின் உடல் ஆரோக்கியத்தில் ஒரு மாற்றம் ஏற்படும் நீங்கள் மிக முக்கியமாக கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ராகுது பயிற்சியப்போ உங்களுடைய தாயாரின் சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலிருந்து விடுபட்ட நீங்கள் உங்களுடைய தந்தை வழி சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் மாட்டிக்கிறவீங்க ஸோ அந்த சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஏதாவது வில்லங்கம் பிரச்சனை வருதுன்னா முடிஞ்சளவு விட்டு கொடுத்து போங்க ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் அதுக்கான தீர்வு உங்களுக்கே சாதகமாக அமையும் அதே போல் உங்களுடைய சித்தப்பா பெரிப்பா உறவுகள் மூலமாக அதாவது அப்பா வழி சித்தப்பா பெரியப்பா உறவுகள் மூலமாக சின்ன சின்ன சிக்கல்கள் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு ஸோ இன்கேஸ் அவங்களுக்கும் உங்களுக்கும் சில கருத்து வேறுபாடு வந்தால் நீங்கள் பணிந்து செல்லுங்கள் நீங்கள் பொறுமையாக செல்லுங்கள் உறுதியாக அவர்கள் தன்னுடைய தவறை ஒப்புக்கொள்வார்கள் அடுத்த வருடம் இந்த வருடம் ஒப்புக்கொள்ளவே மாட்டாங்க நீங்கள் அவங்களை புரிய வைக்கணும் இல்லை சித்தப்பா இல்லை பெரியப்பா இவங்க நீங்கள் சொல்கிற தப்பு பெரியப்பா இதான் நியாயம் பெரியப்பா நீங்கள் என்னதான் நியாயம் சொன்னாலும் நீங்கள் சொல்கிற வார்த்தை அவங்களுக்கு எதுவுமே கேட்காது அப் உங்கள் அப்பாவுக்கும் கேட்காது உங்கள் அப்பா கூட பிறந்த உறவுகளுக்கும் கேட்பதற்கான வாய்ப்புகள் குறைவு ஆண்வெளி உறவுகளுக்கு வாய்ப்புகள் குறைவு சரியா அப்போ என்ன பண்ணுங்கன்னா உங்கள் அப்பா கூட பிறந்த உங்களுடைய அத்தை ஒரு உறவுகிட்ட இந்த விஷயத்த சொல்லுங்கள் அவங்க அவங்கள்ட்ட சொல்லும்போது இவங்க கேட்டுக்குவாங்க நீங்கள் டைரக்டாக சொல்லும் போது கேட்டுக்கிற மாட்டாங்க இதை உண்மை ஸோ நகர்த்திற விதம் தான் வேறு ஆனால் சாதகமான சூழ்நிலை இவங்களுக்கு அமையும் வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அன்பார்ந்த தனுஷ் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் கூறி விடைபெறுகிறேன் மீண்டும் அடுத்த பதிவை சந்திப்போம் நன்றி வணக்கம் நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகாசிலிருந்து நன்றி